கண்ணா,
அத்தை,
நீ கண்ட கனவு எப்படி சொல்லப்பா?
சொன்னால் என் மேல் வருத்தப்பட மாட்டிய.
நான் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டேன்.
ஏன்னா நான் கண்டது அப்பேற்பட்ட கனவு. அத்தை, நான் கண்டது என்ன தெரியுமா?
கண்ணா, எப்படி
அத்தை, அத்தனை கண்ணி பருவத்தில ஒரு கை குழந்தை பெற்றது போல் கனவு கண்டி. அவரே கண்ணீர் பருவத்தில
மாயவா?
அத்தனை ஒரு ஆண் குழந்தை பெற்றது போல் நான் கனவு கண்டு. அத்தனை பிஞ்சை வயதில பிள்ளை பெற்றது போல் கனவு கண்டி கனவு கண்டி. அத்த அத்த அத்த
கண்ணா,
அத்த, ஏனத்த அழுதுகிறாய்? என்ன கண்ணீரை தொடையுங்கள். அத்த அத்த அத்த, நான் கண்டது கனவுதான் கண்டேன்.
கண்ணா,
எப்படி கண்டேன் என்றால், எங்க அத்தை அரியா வயசுல இருக்கிற மாதிரியும், அறியாத வயசிலே எங்க அத்தைக்கு ஒரு குழந்தை பிறந்தது போலவும், அது ஆண் குழந்தை போலவும், அந்த ஆண் குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு எங்க அத்தை ஆத்துல வெட்ட மாதிரி நான் கனவு கண்டேன். இதுக்கு போய் நீ என்னத்துக்கு அழுவுற?
மாயவா கண்ணா,
ஏண்டா ஊருக்காரா, என்னத்துக்கு அழுவுற? ஏத்த
நீ கண்ட கனவு அத்துணையுமே உண்மைதானப்பா.
அத்தை,
கண்ணா,
எப்படி எப்படி எப்படி?
நான் ஐந்து வயது அறியாத பருவமாக இருக்கும் பொழுதே குழந்தையை பெற்றெடுத்தது உண்மைதானப்பா.
அப்பொழுது நான் கண்ட கனவு உண்மையா?
நீ அத்துணையுமே அறிவாய் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டதே கண்ணா.
யாருக்குமே தெரியாத நம்முடைய அந்தரங்க தோழிக்கு தெரிந்த விஷயம் இந்த ஆதிமாயனுக்கு எப்படி தெரியும் என்று நினைக்கிறாயோ?
உண்மைதானப்பா.
அத்தை, நான் கண்டது கனவு, அதை கேட்கவே வந்தேன். என் மேல் தவறாக எண்ணி விடாதீர்.
கண்ணா, நீ கண்ட கனவும் உண்மைதானப்பா.
அத்தை, அப்படியா? அப்பொழுது தங்களுக்கு குழந்தை பிறந்தது உண்மையா?
உண்மைதானப்பா.
நான் கண்ட கனவும் சரிதான். அந்த குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தது உண்மையா?
உண்மைதானப்பா.
அப்பொழுது அதுவும் சரிதான். டேய், அப்படின்னா அந்த குழந்தையை பேழையில் வைத்து நீங்கள் ஆற்றிலே விட்டது உண்மையா?
உண்மைதானப்பா.
ஆற்றிலே விட்ட பிள்ளை
கண்ணா, ஆட்டிலே வைத்து வைத்த பிள்ளை அது ஆத்தோட போய்விட்டதப்பா.
சபாஸ், ஆற்றிலே விட்ட பிள்ளை ஆற்றோடு போய்விட்டது. என் பழத ஞாபகத்தை எதற்கு ஞாபகம் செய்கிறாய் என்று கேட்கிறாய். அத்தை,
கண்ணா,
உன்னுடைய பிள்ளை ஆத்தில போயிட்டான் நான் நினைக்கிறேன். அவன் ஆத்திலையும் போகல, அவன் குளத்திலையும் போகல, அவன் தண்ணியிலையும் போகல. உன் பிள்ளை எங்க வளர்றான் தெரியுமா? அத்தை,
கண்ணா,
அத்தை, அங்கு தேசம் ஆளுகின்ற அத்தை அதிபல கர்ணனத்த, அதிபல கர்ணனத்த அத்தா வாச்சாரி பிள்ளை இல்ல, எங்க அத்தையோட பிள்ளை அத்த, அத்தையோட பிள்ளை அத்த, அத்தா தேரோட்டு பிள்ளை இல்ல, கர்ணா இந்த தெய்வத்தோட பிள்ளையத்த, தெய்வத்தோட பிள்ளையத்த. அத்த,
கண்ணா,
இப்பொழுது புரிந்திருக்குமே.
கண்ணா,
ஆற்றிலே விட்ட பிள்ளை அங்கு தேசம் ஆளுகின்ற உன் மகனாகிய கர்ணன் தான் நீ ஆற்றிலே விட்டவன்.
கண்ணா, ஆற்றிலே விட்ட பிள்ளை அங்க தேசத்து அதிபதியா?
ஆமா அத்தை, அவன் ஆச்சாரி மகன் இல்லை, என் அத்தை என் அத்தையினுடைய மகன்.
கண்ணா,
அவன் தேரோட்டி மகன் இல்லை, என் தாய் எங்க அத்தை எங்க அத்தையினுடைய பிள்ளை.
கண்ணா,
அத்தை, உன் மகனே கர்ணன்.
எனக்கு கண்ணா, இன்றைக்கு சொன்ன வார்த்தையே நீ அன்றைக்கே சொல்லியிருந்தா ஐவரோடு ஒருவர் ஆறு பேரும் சேர்ந்து அண்ணன் தம்பியா வாழ் என்று சொல்லியிருப்பனே.
அத்தை, அத்தை
இன்று ஐவருமே இன்னைக்கு ஒருவருக்கு ஒருவர் பொருளே.
சண்டையிட்டு கொண்டிருக்கிறாரே, அன்றைக்கே சொல்லி இருக்கலாம் என்று அறிவிக்கிறாயா?
கண்ணா,
அத்தை, நான் கண்ட கனவு இன்றுதானே, எனக்கு எப்படி அன்றைக்கு தெரியும்?
கண்ணா, இப்போதே சென்று அங்கு தேசத்து அதிபதி என் மகன் கண்ணன் என்று சொல்லி நான் அழைத்து வந்து ஐவரோடு ஆறு பேரும் சேர்ந்து வாழ் என்று சொல்லட்டுமா?
அத்தை, ஆகட்டும் அத்தை. அத்தை, உன் பிள்ளைகள் ஐவர் வஞ்ச பாண்டவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
கண்ணா,
அஞ்சோடு ஆறு பேரா சேர்ந்தா உன்னை விட பாக்கியசாலி யாரும் இல்லை. அதனால உன்னுடைய அஞ்சு பிள்ளைகளோட ஆறா கர்ணனை கூட்டிக்கிட்டு வந்து தாராளமா போய் கூட்டிக்கிட்டு வாப்போம்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் கண்ணா.
அத்தா அத்தா, ஒரு விஷயம்,
கண்ணா,
பிள்ளை பாசம் கண்ணை மறைக்கும் என்பார்கள். இவன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வரேன்னு போற, சரி போற, போய் உன்னுடைய மகன் கர்ணன் உன்னோடு வந்துட்டா கூட்டிக்கிட்டு வந்துரு. ஒரு கால் வர மறுத்து விட்டால் நான் சொல்வதை செய்வாயா?
எப்படி கண்ணா?
அத்த, அங்கு தேசம் போ, உன் மகனாகிய கர்ணனை வாவென்று அழை. அவன் வந்து விட்டால் ஐவரோடு ஆறு பேராக சேர்ந்து கொள்ளுங்கள். ஒரு கால் வர மறுத்து விட்டால் இரண்டு வரத்தை அவரிடத்திலே நீ பெற்று வர வேண்டும்.
எப்படிப்பா?
அத்த, உன் மகனுடைய கர்ணனுடைய கையிலே இருப்பது நாகபானம் அஸ்வசேனன் எனும் நாகேந்திரன். ஒரு நாளைக்கு ஆயிரம் குடம் பால் ஊத்தி வளர்த்து வருகிறான் அந்த அஸ்வசேனனை. அந்த நாகாஸ்திர வாயை திறந்தா அண்டத்திற்கு பூமிக்கு வரும் வாயை திறந்துகிட்டு எவரும் அந்த நாகத்திற்கு எவாரும் அந்த நாகத்தை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட நாகபானத்தை எடுத்துக்கொண்டு உன் மகனாகிய அர்ஜுனனுடைய சிரம் அறுக்க துடித்துக் கொண்டிருக்கிறான் கர்ணன்.
அவனிடத்திலே நீ வாங்கக்கூடிய முதல் வரம், ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க கூடாதுன்னு ஒரு வரம். அர்ஜுன மேல ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க கூடாதுன்னு ஒரு வரம் வாங்கிக்க.
சரி.
இரண்டாவது வரம், அர்ஜுனனை தவிர மத்த நாலு உன் பிள்ளைங்களையும் கொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு வரம் வாங்கிக்க.
அப்படியா
இந்த ரெண்டு வரத்தையும் வாங்கிக்கிட்டு வந்தா உன் பிள்ளைகளை அஞ்சு பேர்த்தையும் உன் கையில ஒப்படைக்கிறேன். அப்படி நீ வர வாங்கிக்கிட்டு வரலன்னா கர்ணன் கையில இன்னைக்கு உன் பிள்ளைங்க எல்லாம் அஞ்சு பேரும் செத்து விடுவாங்க.
கண்ணா?
கர்ணன் அப்பேற்பட்டவன், வல்லமசாலி. இதை செய்தால் உன் பிள்ளைகளினுடைய உயிரை நான் காப்பேன்.
கண்ணா, என் மகன் கண்ணன் என்று தெரிஞ்சு தாய்தான் குந்தமாதேவி என்று தெரிந்தா அவன் ஒருபோதும் வராமல் இருக்க மாட்டான்.
அத்தை ம் கூட்டிக்கிட்டு வா, சந்தோஷமா இருங்க.
என் மகனை அழைத்து வந்து ஐவரோடு ஆறு பேரும் அண்ணன் தம்பியா சேர்ந்து வா என்று சொல்ல போறேன் கண்ணா.
ஆகட்டும், நான் அதற்கு மறுக்கவில்லையே, நான் குற்றம் குறை கூறவில்லை.
அப்படியா?
வந்தால் அழைத்து வா, வரவில்லை என்றால் நான் சொன்ற என்ற இரண்டு வரத்தை வாங்கி வா.
அப்படியே ஆகட்டும் கண்ணா,
அத்த வெற்றி உண்டாகட்டும், சென்று வா.
அப்படியே ஆகட்டும்.